பரதநாட்டிய கலையில புகுத்தப்பட்டிருக்கிற புதுமையான கலையா நீங்க இதை பார்க்கலாம். ஆனா அது இது இல்லை. இந்த நடன தாரகைக்கு மிகச் சரளமா கராத்தையும் வரும்.
நடனமும் கராத்தையும் இரண்டுமே பயிற்சிகளுக்கு அடிப்படையில இருக்கிறதால எனக்கு அதை செய்யறதுக்கு பெரிய கஷ்டமா தெரியல. நடனத்தை கராத்தேக்குள்ள கொண்டு வர்றது இல்லை, karate செய்யும் போது நடனத்தை கொண்டு வரையில, ரெண்டுமே செப்பரேட்டா பிரிச்சு செஞ்சதால எனக்கு கொஞ்சம் அது கம்ஃபர்டபுளா இருந்தது.
அனு வந்து கிழக்கு பல்கலைக்கழகத்துல படிச்சு கொண்டிருக்கிற ஒரு மாணவி. இவாக்கு பரதநாட்டியம் karate ரெண்டுமே சரளமா வரும். ஆனா பரதநாட்டியத்துல பயணிக்கிற ஒரு ஆள் கராத்தையை தெரிவு செய்யறன்றது மிக குறைவு. ஆனா அனு பரதநாட்டியம் karate ரெண்டையுமே எடுத்துக்கொண்டு ரெண்டுலையுமே சரிசமமா இன்று வரைக்கும் பயணிச்சு கொண்டு இருக்கிறார்.
என்னோட அப்பா என்னோட கூட இல்லை, அதனால நிறைய பேரை ஃபேஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன்ல நானே இதை விடக்கூடாது, கைவிடக்கூடாதுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காகவும் ஒரே ஒரு நோக்கத்துக்காகவும் தான் கராத்தையை நான் கற்றுக்கொண்டு அதுல முழு முழுமையா தேர்ச்சி அடைஞ்சேன். நான் என்னோட பெயர் அனோஜா ஆனந்தன். நான் பிறந்தது முல்லைத்தீவு முள்ளியவளை பிரதேசத்துல தான் பிறந்தேன். நான் முதல் முதல்ல எனக்கு ட்ரைனிங் தந்தது வள்ளுவன் மாஸ்டர். ரெனிமா மாஸ்டர்கிட்ட தான் இதோட கடைசி பெல்ட்டான பெல்ட் பிளாக் பெல்ட் எடுக்கிறதுக்கு அவர் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணவர். karate படிக்கும்போது பேசிக்காவே கேர்ள்ஸுக்கு வேற பிரச்சனை என்ன, பாய்ஸ் மாதிரி karate படிக்க விடுறீங்களான்னு வீட்டுல அம்மாக்களுக்கு சரி பக்கத்து வீட்டுக்காரர் சரி யாருந்தாலும் கேட்குற ஒரு விஷயம் தான். ருத்ராண்டு ஒரு டீம் வச்சிருந்தேன் நான். அதுல ஃபுல்லாவே எல்லாருமே கேர்ள்ஸ் தான் இருந்தாங்க. என்னோட ஜூனியர்ஸ் தான் இருந்தாங்க ஃபுல்லாவே. டான்ஸுக்கு பெண்மை தன்மை போது அதுக்குரிய நளினம் அதுக்குரிய இதை என்னால் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. கராத்தேக்கு அந்த ஸ்மார்ட் அந்த முறால் தன்மை இருக்கணும் அப்படின்றா அதுக்குரிய அந்த ஆட்டை என்னால் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்ததால எனக்கு அந்த ரெண்டுமே செய்யக்கூடிய ஒரு இலகுவான முறையில இருந்தது. நடனம் karate இந்த ரெண்டு துறையிலையுமே நான் சாதிக்கிறதுக்கு உறுதுணையா இருந்த எல்லா புகழும் எங்க அம்மாவே சாரும்.
ரெண்டு துறையிலுமே சாதனை படைச்சு பல சர்வதேச விருதுகளையும் பெற்றிருக்கிற இவங்க இலங்கை karate சம்மேளனத்துல எக்ஸாம் எழுதி அதுல கோச்சாக வேணுமென்றதே இவங்களோட கனவா இருக்குது. இவங்களோட கனவு மெய்ப்பட வாழ்த்துக்கள்.